ம் ம்
ஆமாங்கா.
ம்
ஏய்.
ம் பார்த்து பார்த்து. சூப்பர்.
கடக்கணும் இருக்கு.
அவ்வளோதான்,
ஆ.
அவ்வளோதான்.
ஒரு கொம்பு எப்படி இருக்கு? எத்தனை நேரம்?
அதான் வரும் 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 வரும். அது கொஞ்சம் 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 லூசாக கொஞ்சம் லூசாக கொஞ்சம் லூசாக விட்டு.
ஏய் ஏய் ஏய்.
இருங்க இருங்க இருங்க. ஆ. நல்லா குருத்துருக்கோயா?
இல்லை இல்லை, பார்த்துக்கலாம். இரு, இப்படி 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 பிடிச்சோம்.
கழுத்து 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 கழுத்து.
கழுத்து கழுத்து இரு.
ஆ சூப்பரு.
ஆ சரி, அப்போ ஒன்றும் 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 இல்லை.
சும்மா இதுதான் அப்படி தெரியுது.
சாம்பல் சாம்பல் சாம்பல்.
ஏய் கொம்பு பிடி. அப்பா கொம்பு.
கொம்பைங்க காட்டுங்க. கொம்பை வீடியோ எடுத்துருவோம்.
ஏய்
ஏய் கொம்பு
ம் கொம்பு ஓகே. கொம்பு இங்கே வா, எனக்கு கொம்பு.
கீழே மட்டும் இருக்கா?
சுருண்டு போய் கிடக்கு.
அவ்வளோதான்,
ரெண்டு ஊர்ல கொம்பு.
கண்ணில் விழுகுது.
அவ்வளோதான்.
அபோ ஊதி விடுங்க போல லைட்டா.
அதானே?
முத்தம் கொடுக்கக்கூடாது அதுக்கு. வலிக்கு போல, அது தொட்டாலே வலிக்கும் போல. இந்த சைடு அப்படியே.
ஏய் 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 ஏய்.
ஏய் துள்ள ஏய் ஏய் ம்
மேலே அப்படியே தூர முடிஞ்சு லைட்டா.
நில்றா நில்றா நில்றா, பிடிச்சிக்கோங்க.
காட் ஆஃப் டெத்துக்கு மறுபடியும் அவன் கொம்பு உருவ.
மாமா கொண்டு விடுங்கம்மா. அப்பா அந்த வழி திட்டாங்க இச்சுவ. அது திட்டாங்க, அது பிடிங்க.
என்ன சாகித்து?